ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஆர் முருகதாஸ் அவர்கள் ரீசெண்ட் இன்டர்வியூவில் Thuppakki two பற்றி பேசியிருக்காரு. அதாவது Thalapathy அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்க கொஞ்சம் முன்னாடி தான் வந்து Thalapathy கிட்ட வந்து Thuppakki டூவை பற்றி ஏஆர் முருகதாஸ் அவர்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாலிடிக்ஸ் அரசியல் களத்தில் இறங்கிட்டாரு. ஸோ அதனால வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இனிமேல் அந்த பாத்தில் தான் போக போகிறாரு. ஸோ எப்படி வந்து Thuppakki two வந்து நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ அப்போ வந்து Thuppakki two வந்து Thalapathy வரல அப்படின்னா வேறு யாராவது வச்சு பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு, அது எப்படி பண்ண முடியும், துப்பாக்கினாலே Thalapathy தான், ஸோ Thalapathy இருந்தால் தான் Thuppakki two பண்ணவே முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதே தான் பார்த்தீங்க அப்படின்னா லியோ படத்துக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து லியோ டூக்கு வந்து பதில் சொல்லியிருப்பார். ஸோ லியோ அப்படின்னாலே Thalapathy தான், ஸோ அது வந்து லியோ டூ வந்து Thalapathy தான் பண்ணணும், வேறு யாரும் வச்சு பண்ண முடியாது அப்படிங்கிற பதிலும் சொல்லியிருப்பார். ஸோ ஏஆர் முருகதாஸ் அவர்கள் வந்து Thuppakki two எடுக்கணும் அப்படின்னா வெயிட்டான ஒரு கம்பேக் கொடுக்கணும். அதை விட முக்கியம் Thalapathy அவர்கள் வந்து மனசு வைக்கணும். ஸோ திருப்பியும் வந்து Thuppakki two பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து திருப்பியும் நடிக்க வர்றேன் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணார் அப்படின்னா இது ரெண்டுமே நடக்கும்போது கண்டிப்பாக துப்பாக்கி இன்னும் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அவர் எடுத்த ரீசன்ட் படங்கள் எல்லாமே சரியாக போகலை அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுக்கான காரணம் வந்து என்ன அப்படிங்கிறது அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அதாவது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா சல்மான் கான் அவர்கள் நடித்த படத்தை பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, நிறைய த தடைகள் இருந்தது, ஸோ ஸ்கிரிப்ட்லாம் நிறையா மாற்றிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சல்மான் கான் அவர்களுக்கும் வந்து த்ரெட் இருந்தது. ஸோ அதனால் வந்து காலையில் தான் ஷூட் பண்ண முடிஞ்சது. ஸோ க்ரீன் மேட்டில் தான் ஃபுல்லாகவே ஷூட்டிங் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சில காரணங்கள்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த படத்தை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தோணும் ஏஆர் முருகதாஸ் படம் மாதிரியே இல்லை அப்படிங்கிறது. ஏன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஆர் முருகதாஸ் அவர்களோட படத்தை வந்து ஒரு தடவையாவது நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி தான் எடுத்து வச்சிருப்பாரு. ஆனால் அது வந்து அப்படி கூட இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தம். ஸோ கண்டிப்பாக வந்து அவரை ப்ரூவ் பண்ணுறதுக்காகவே மதராசியில் எப்படி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ Thuppakki two, Leo two, அதே மாதிரி கோட், ஓஜி வெர்சஸ் கோட் அப்படிங்கிற மாதிரி மூணு கதைக்களமே வந்து அமைஞ்சுது அப்படின்னா Thalapathyயும் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா சம்பவமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது எந்த வித சந்தேகமே கிடையாது. ஆனால் அரசியல் பாதையில் Thalapathy அவர்கள் களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. அது ஒரு தனி இம்பேக்டை க்ரியேட் பண்ண போகிறாருங்கிறதுலையும் சந்தேகம் இல்லை. ஸோ இந்த மாதிரி Thalapathy அப்படியே தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.